சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்க்க சென்றிருக்கிறாரு. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்று அவர் வந்து இந்த மழை வெள்ளம் வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்க்க சென்றமை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் என்னோடு தாராளமாக பகிர்ந்து கொள்ளலாம். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை பாராளுமன்றம் சென்றிருந்தார். அங்கே வந்து தன்னுடைய காரசாரமான பேச்சுக்கள், அது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்தில் இடம்பெறுகின்ற சம்பவங்கள், அதே மாதிரி பேசப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். பேசியிருந்தது மட்டுமில்லாமல் இந்த வடபகுதிக்கு வந்து முப்பத்தாறு கோடி ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டது மட்டுமில்லாமல் இதை எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது, எல்லாருக்குமே வந்து சரிசமமாக பிரிக்கப்பட்டது சரி. ஆனால் எங்களுடைய வடபகுதியில் வந்து அரசாங்கத்தினால் பதினாலாயிரத்தி அஞ்சூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் பாதிக்கப்பட்டது என்று சொல்லி அங்கே இருக்கின்ற பிரதேச சபை உறுப்பினர்கள், கிராம சேவர்கள் எல்லாருமே கையொப்பமிட்டு பணம் பெறுகின்றதுக்காக அந்த பணம் பெறுகின்ற கோரிக்கையை வந்து அனுப்பியிருந்தார்கள். அரசாங்கத்தில் முப்பத்தாறு கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்படும் அப்படின்ற விஷயம் வந்து பேசப்பட்டது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த விஷயம் சம்பந்தமாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். யாழ் மாவட்டத்தில் வந்து மத்திய மத்திய மலைநாடுகள் அல்லது மத்திய மலை பிர பிரதேசங்களில் இடம்பெற்ற அழிவுகள் மாதிரி, அந்த உயிரிழப்புகள் மாதிரி எங்களுடைய வடபகுதிகளில் வந்து எந்த விதமான இழப்புகளுமே ஏற்படவில்லை. மூன்றே மூன்று உயிரிழப்புகள் ஏற்பட்டதுன்னா அந்த மூன்று உயிரிழப்புகளும் ஒன்று கடலுக்கு போய் போக வேணாம் என்று சொல்லி அறிக்கைகள் வந்ததுக்கு அப்புறமும் கடலுக்கு போய் அவர்கள் ஒரு ஆள் இறந்தார். இன்னொருவர் வந்து கொழும்புக்கா அல்லது வந்து வெளி மாவட்டத்துக்கு போகின்ற பொழுது இறந்திருந்த விஷயம். அதே மாதிரி இன்னும் ஒரு மீனவர் வந்து கடலுக்கு போகின்ற பொழுது இறந்த விஷயம். அதே நாள் இங்கே கொழும்பை அண்டிய பகுதிகள் இந்த மலையக பிரதேசங்களை பொறுத்தவரையில் அறுநூ அறுநூறை தாண்டி விட்டது மரணங்கள். இந்த முன்னூற்றி எண்பது பேருக்கிட்ட காணவில்லை என சொல்லப்படுகிறது. இன்னமும் தேடுதல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிமிடம் வரை தகவல்கள் இதுவரைக்கும் இறந்த உடலங்களினுடைய எண்ணிக்கை தான் கூடுதலாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது பாராளுமன்றத்தினுடைய அமர்வு முடித்துவிட்டு உடனடியாகவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வடபகுதிக்கு சென்றார். வடபகுதிக்கு சென்றது மட்டுமில்லாமல் தன்னுடைய காரியாலயத்திலிருந்து இன்று காலையில் வந்து அவருடைய வலையொலி பகிர்வை வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. அதுக்கப்புறமாக பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு வந்து செல்வதற்கு வந்து அவர் மோட்டார் பைக்கில் போன போன விஷயங்களும் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. சரி, இந்த விஷயங்களை பார்ப்பதற்கு முன்பதாக யாழ் மாவட்டத்தில் வந்து உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி சம்பந்தமாக ஒரு சில அரச உத்தியோகத்தர்கள் வந்து ஒரு சில ஒரு அரச உத்தியோகத்தர் ஒருவர் தன்னுடைய வலையொலியில் வந்து வெளியிட்ட வீடியோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களை வந்து பேசுபொருளாக இருக்கிறது. அந்த வீடியோ பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறமாக தொடர்ந்து பேசலாம்.
ஈவன் உன்னைய மாதிரி
யாழ்ப்பாணத்தில் வீடு கழுவுவதற்கு முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய். இது ஒரு கொஞ்சம் நிதிதான். ஆனால் இதனை கொடுத்து பொறுக்க முடியாத மக்களாகத்தானே நாங்கள் இருக்கின்றோம். வந்து ஒரு கொஞ்சம் காசு கொடுக்குறான், சரி அதை கொடுத்துட்டு போகட்டும். வந்து யாரோ ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் கொண்டு என்ன செய்ய போறாங்க?
இருபதாயிரத்தை கொண்டு என்ன?
வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசிய இந்த யாழ்ப்பாணம் அல்லது வடமாகாணத்துக்கு ஒதுக்கிய இந்த நிதி சம்பந்தமான பிரச்சனைகள், ஒரு சிலர் அதாவது வந்து தங்களுக்கு வந்து இந்த பொக்கெட்டில் பணம் போக போக வரப்போதில்லை அல்லது வந்து கொள்ளையடிக்க திட்டம் போட்டவர்கள் அந்த பணம் வந்து இனி வராதென்ற ஒரு நிலைமை அல்லது வந்து இப்படியான சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது இந்த பணத்தை எப்படி கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டவர்கள் இவ்வாறான கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்கிறார்கள். இருபத்தையாயிரம் ரூபாய் எடுத்து எடுத்துட்டு போட்டு அரசாங்கத்தின் காசு தானே அப்படின்னு சொல்லி யோசிக்கின்ற அளவுக்கு இருக்கிறார்கள். தங்களுடைய வங்கி மீதியை கூட்டுவதற்கு யோசிப்பவர்கள், நாட்டில் இடம்பெறுகின்ற மக்களுக்கான அல்லது மக்களுடைய இழப்புகளை பற்றி சிந்திக்காதவர்கள் இவ்வாறான கருத்துக்களை பகிர்கின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இருபத்தையாயிரம் ரூபாய் அப்படின்றது வந்து ஒரு சிலருக்கு வந்து அது பெரிய விஷயமா இல்லாவிட்டாலும் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுக்கு வந்து அது பெரிய ஒரு பெறுமதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற யாழ்ப்பாண எங்களுடைய சகோதரர்கள், அதாவது யாழ்ப்பாண தமிழர்கள் சொன்ன விஷயங்கள், தங்களுக்கு அந்த பணம் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு வந்து கொடுத்து அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளை அபிவிருத்தி செய்ய சொல்லி அங்கிருக்கின்ற ஒரு சிலரும் வந்து சொன்ன விஷயங்களும் வந்து சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அது அந்த விஷயங்கள் எப்படி இருக்கின்ற பொழுது இப்போ ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசிய விஷயம் வந்து பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. நியாயமான ஒரு ஒரு மக்களுக்கான உண்மையான பிரதிநிதியாக ராமநாதன் அர்ச்சுனா இந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார் அப்படின்றது வந்து சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாக இருக்கிறது. இதில் ராமநாதன் அர்ச்சுனாவை தூற்றுபவர்கள் வந்து இதனை தலைகீழாக மாற்றி தங்களுக்கு சாதகமான கருத்துக்களை வந்து சமூக ஊடக பரப்பில் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ராமநாதன் அர்ச்சுனா வடபகுதி மக்களுக்கு வர வேண்டிய பணத்தை வந்து தடுத்து விட்டார் அல்லது வந்து வடபகுதி மக்கள் வாக்களித்திருந்தார்கள், இவர் சிங்களவர்களுக்கு ஆதரவாக சொல்கிறார், சிங்கள மக்களுக்கு அந்த பணம் போகணும் என்று சொல்கிறார் அப்படின்ற கருத்துக்களையும் வந்து ஒரு சிலர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து எதிராக கருத்து பரப்புபவர்கள் அல்லது வந்து பிரச்சாரம் செய்பவர்கள், பிரச்சார பீரங்கிகள் அப்படிப்பட்ட கருத்துக்களையும் வந்து சமூக ஊடகங்களில் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இவர் யாருக்காக வேலை செய்கிறார், சஜித்துக்காக வேலை செய்கிறாரா அல்லது வந்து நாமல் ராஜபக்சவுக்காக வேலை செய்கிறாரா, இவர் யாருக்காக வேலை செய்கிறார், இவர் தமிழை தமிழ் இனத்தை அளிக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார், த தலைவரனுடைய பெயரை சொல்லி பாராளுமன்றத்தில் வந்து வெளிவேஷம் போட்டுக்கொண்டு ஆனால் தமிழர்களுக்காக இது செய்யவில்லை அப்படின்னு சொல்லி சில பிரச்சார பீரங்கிகளும் வந்து தங்களுடைய கருத்துக்களை சமூக ஊடகங்களில் சொல்கிறார்கள். அதுக்கு கீழே கருத்திடுபவர்கள் அல்லது வந்து அந்த கருத்தை ஆதரித்து பயணிக்கின்றவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். இது சமூக ஊடகங்களாக இருக்கின்ற பெரிய ஊடகங்களுடைய சமூக ஊடகங்களையும் இடம்பெறுகின்றன, சிறிய ஊடகங்களுடைய சமூக ஊடகங்களிலும் இடம்பெறுகின்றன. நேற்றைக்கும் ஒரு சமூக ஊடகத்தில் வந்து ஒரு வலியொலி வந்து பார்க்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா எதன் அடிப்படையில் பேசுகிறார், ராமநாதன் அர்ச்சுனா யாரை தன்னுடைய தெய்வங்கள் என்று சொல்கின்றார் அப்படின்ற ஒரு விஷயம், தன்னை காப்பாற்றிய இராணுவ வீரர்களை தெய்வம் என்று பாராளுமன்றத்தில் சொன்னாரா, அல்லது வந்து ராமநாதன் அர்ச்சுனா வந்து மாவீர தினத்துக்கு சென்று விட்டு அங்கே விளக்கேற்றி விட்டு வருகின்ற பொழுது அந்த மாவீர செல்வங்களை தன்னுடைய தெய்வங்கள் என்று சொன்னாரா அப்படின்ற ஒரு விவாத பொருளை மக்களிடம் கொண்டு போய் மக்களை குழப்புகின்ற ஒரு விதமான கருத்துக்களை வந்து சமூக ஊடகத்தில் பரப்பியிருந்தார்கள். அந்த அந்த ஊடகத்தினுடைய அந்த வீடியோக்களையும் வந்து எங்களுடைய மக்கள் அல்லது ராமநாதன் அர்ச்சுனாவுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்வதை விட அதற்கு நான் மொத்த மொத்த கருத்துக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு கருத்து தான் அந்த ஊடகத்துக்கு சார்பாக இருந்தது. அது சில நேரம் அந்த ஊடகத்தில் பணியாற்றுபவர்களாக இருக்கலாம். மீதி கருத்துக்கள் எல்லாமே ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு சாதகமாக இருந்தது. அவர் தன்னோடு தன்னுடைய தெய்வங்கள் என்று சொல்வது இறந்த மாவீரர்களைத்தான் தன்னுடைய தெய்வங்கள் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தார். இது கூட விளங்காத நீங்கள் ஊடகங்கள் ஊடகம் எப்படி பொய் பிரச்சாரங்கள் சொல்லி மக்களை மனம் மாற்றி அல்லது மக்கள் மீது போலியான கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிறீர்கள். இப்படி காரசமான காரசாரமான கருத்து பகிர்வுகளும் வந்து அந்த கீழே அந்த வீடியோ கொமெண்டில் வந்து பகிர்ந்ததையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில ஒருவரை அவமானப்படுத்துறதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். தங்களுடைய பிழைகளை மூடி இன்னொருவரை அவமானப்படுத்துவது அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ராமநாதன் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் இந்த அஞ்சு வருட அரசியலில் வந்து தன்னால் முடிஞ்ச அத்தனை பணிகளையும் செய்வேன் என்ற விஷயத்தை வந்து பகிர்ந்திருந்தார். அதே மாதிரி இன்று வலையொலியில் பகிர்ந்த ஒரு வீடியோ ஒரு விஷயம் வீடியோ வீடியோவில் பகிர்ந்த ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், யாழ் மாவட்டத்தினுடைய மத்திய கல்லூரி யாழ் மாவட்டத்தினுடைய மத்திய கல்லூரிக்கு வந்து க அண்மையில் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து நீர் தடாகம் அல்லது வந்து இந்த நீச்சல் தடாகத்தை வந்து திறப்பதற்காக வந்திருந்தார். ஆனால் அங்கே மக்களும் அதனுடைய பாடசாலையுடைய நலன் விரும்பியுடைய எதிர்ப்புக்கு மத்தியில் அதை திறக்க முடியவில்லை. அதுக்கப்புறமாக அவர்கள் சென்று விட்டார்கள். அதுக்காக பதினாலு மில்லியனா பதினாலு கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்ட சம் விஷயம் சம்பந்தமாக, அது மட்டும் இல்லாமல் வேறு இடங்களில் வந்து உள்ளக விளையாட்டரங்கு கொண்டு கட்டுவது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வழியில சொல்லியிருந்தார். இந்த விஷயம் சம்பந்தமாக தன்னால் முடிஞ்சவரை அந்த பணத்தை எடுத்து தான் வந்து நிச்சயமாக அந்த உள்ளக விளையாட்டரங்கை கட்டுவது கட்டுவதற்கு தன்னால் முடிஞ்ச முயற்சியை எடுப்பேன் அப்படின்றதை வந்து சொல்லியிருந்தார். நல்ல விஷயம். அதே மாதிரி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று களமாக களமாட சென்ற சாவச்சேரி பகுதிகளில் வெள்ள நிலவரங்கள் எப்படி இருக்கிறது அல்லது வந்து வெள்ளத்தை போய் பார்த்துவிட்டு இது சம்பந்தமான விஷயங்கள் எப்படி அங்கே அந்த மக்களோட என்னென்ன கதைச்சார் அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லவில்லை. ஆனால் அது பார்ப்பதற்கு சென்ற வீடியோ வந்து ப பயந்தார். மோட்டார் பைக்கில் போன்ற விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய கட்சி ஊசி கட்சி வந்து இப்போ மோட்டார் பைக்கில் தீர கட்சியாக இருக்குது அப்படின்ற வீடியோ வந்து வேலையொலியில் பகிர்ந்திருக்கின்ற விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில் ஒருவர் மக்களுக்காக என்ன செய்கிறார் அப்படின்றது நிலத்திலும் சரி புலத்திலும் சரி அநேகமானவர்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு சிலர் வந்து வேறு வேறு கட்சிகளுடைய அரசியல்வாதிகள், வேறு வேறு கட்சிகளோடு சேர்ந்து பயணிப்பவர்கள் ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து அவமரியாதை செய்ய வேண்டும் என்பதற்காக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். இப்போ இந்த நிகழ்வில் இன்று பார்த்தீங்கன்னா சொன்னால் மக்களை சந்திப்பதற்காக அல்லது வந்து ம மழையினால் அழியப்பட்ட பகுதியை வந்து செல்வ பாதி பா பார்ப்பதற்காக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பொ பொது வழியில் சென்று கொண்டிருந்தார். யாருமே மக்கள் மக்களோடு மக்களாக மழையில் நனைஞ்சி ஒரு கடையில் வந்து மரத்துக்கு கடையெல்லாம் போய் நின்ற வீடியோக்கள் நாங்கள் சமூக ஊடகங்களில் பகிர்கின்ற பொழுது காணக்கூடியதாக இருக்கிறது. வேறு எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு குடைபிடிப்பதற்கு ஒருவர், அவங்கள பக்கத்தில் பணி செய்வதற்கு ஒருவர் இருக்கிறார்கள். இங்கே ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து குடைபிடிக்கவும் ஆட்கள் இல்லை, யாருமே ஆட்கள் இல்லாமல் தன்னந்தனி ஒரு மனிதனாகத்தான் பயணிக்கிறார். இங்கே மக்களுக்காக சேவகம் செய்பவர்கள் அல்லது உண்மையாக மக்களுக்காக பயணிப்பவர்களை வந்து அவமரியாதை செய்தது செய்பவர்கள் வந்து என்றைக்குமே இருப்பார்கள். இது இப்போ நாங்கள் இந்தியா இலங்கையில் இருக்கின்ற ரெண்டு அரசியலை எடுக்கிற சீமானையும் எடுத்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் கூட சீமான் அவர்கள் வந்து ஒரு ஊடகங்களோடு பேசுகின்ற பொழுது ஊடகம் ஒன்று வந்து தேவையில்லாத கதைகளை கட்டி அல்லது கதை கதைகளை பேசி அது மீண்டும் வழக்கு வழக்கு வந்து சீமான் மேலே போட்டது மாதிரி ராமநாதன் அர்ச்சுனாவையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அவர் ஒரு அஜெண்டா கீழே வேலை செய்கின்ற ஒரு சில நபர்கள் வந்து ராமநாதன் அர்ச்சுனா மீதும் ஏதாவது தேவையில்லாத கருத்துக்களை சொல்கின்ற பொழுது அதை அந்த கருத்துக்களுக்கு வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பதில் கருத்துக்களை அல்ல கோபம் வருகின்ற கருத்துக்களை சொன்னால் அந்த கருத்துக்களுக்கு அந்த கருத்துக்களினுடைய அடிப்படையில் வந்து வழக்கு போடலாம் என்பது வந்து ஒரு சிலருடைய திட்டங்களாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தூ அவரை தூண்டுகின்ற வகையில் சமூக ஊடகங்களில் கருத்துக்கள் போடுகின்ற விஷயமும் காணக்கூடிய இருக்கிறது. இப்போ என்பிபி அரசாங்கத்தினால ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெள்ளத்துக்குள்ள வந்து போகணுன்னா அதை சமூக ஊடகங்களில் எடுத்து போட்ட ஊடகங்கள் இன்று ராமநாதன் அர்ச்சுனா வந்து அவர் தன்னிடமில்ல கார் இல்லை, இல்லை மோட்டார் பைக்கில் போகிறார், போய் அதை மக்களிடம் சென்று பார்க்கிறார் அப்படின்ற விஷயத்தை வந்து பொது வழிக்கு கொண்டு வருவதில்லை. இதை வந்து ஏற்கனவே நான் சொன்னது போல் ஒரு அஜெண்டாவுக்குள்ளவே ஒவ்வொரு ஊடகங்களும் பயணிக்கிறார்கள் அப்படின்றதான் உண்மையான கருத்து. வேற கருத்துக்களை நாங்கள் சொல்லி கொண்டு போவதில்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஊடகங்கள் அடுத்த கட்டங்கள், அதாவது மாகாண மாகாண சபை தேர்தல்கள் வருகின்ற பொழுது அடுத்த கட்ட அரசியல் வருகின்ற பொழுது அதற்கான ஆயத்தமாக இப்போ ராமநாதன் அர்ச்சுனா மக்களிடம் வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கின்ற பொழுது, அல்ல மக்கள் வந்து விரும்புகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது அவரை தோற்கடிப்பதற்கு இப்பவே வந்து ஆரம்ப கட்ட வேலைகளாக அல்லது வந்து தாங்கள் தங்களுக்கு வேண்டிய நபர்களை அடுத்த கட்டம் பா பா- பாராளுமன்ற தேர்தலையோ மாகாண சபை தேர்தலை நிறுத்துவதற்கான அடுத்த கட்ட நட நடவடிக்கைகளுக்கு இப்பவே வந்து தயார் நிலையில வந்து ஆரம்ப நிலை புள்ளிகளாக புள்ளிகள் வைக்கிறார்கள். இனி கோலம் போடுவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக தயாராகிறார்கள். இப்போ இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளில் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து தமிழ் மக்களிடம் வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது. அதனை கெடுக்கின்ற வகையில் ஒரு சில ஊடகங்கள், ஒரு சில தனி நபர்கள், ஒரு சில சமூக போராளிகள் அர்ச்சுனாவுக்கு எதிராக செயற்படுகின்ற விஷயங்கள், அவர்கள் வந்து ஏதோ இங்கே ஒரு இடத்துல வந்து கையூட்டோ ஏதோ பெற்றுவிட்டு அவர்களுக்கு கீழே வேலை செய்கின்ற விஷயங்கள், அதன் அடிப்படையில் வேலை செய்வார்கள் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.